பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் முன்னாள் இயக்குநருக்கு 6 நாள் காவலில் தடுத்து வைத்து விசாரணை. பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் முன்னாள் இயக்குநரும் தலைமை செயல்முறை அதிகாரியுமான எம். ராமச்சந்திரனுக்கு 6 நாள் தடுப்பு காவல் அனுமதி பெறப்பட்டுள்ளது. நிதி முறைகேடு தொடர்பாக ராமச்சந்திரனுக்கு எதிராக 7 நாட்களுக்கு தடுப்பு காவல் வைக்க கோரி ACC மனுவை சமர்ப்பித்தது. ராமச்சந்திரன் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஆர். ரோஷன்ராஜ் தனது வாடிக்கையாளரின் உடல்நலக் குறைவின் காரணமாக இந்த தடுப்பு காவல் உத்தரவுக்கு ஆட்சேபம் தெரிவித்தார். குறிப்பாக 7 நாள் தடுப்பு காவல் அதிகப்படியானது என்று நீதிமன்றத்தில் முறையிட்டார். தமது வாடிக்கையாளர் நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், ஒவ்வாமை ஆகியவற்றால் அவதிப்படுகிறார். இதற்கு சிறப்பு மருந்து தேவைப்படுகிறது. அதன் அடிப்படையில் ராமச்சந்திரனுக்கு 6 நாட்கள் தடுப்பு காவலை மஜிஸ்ட்ரேட் நராதுன் நைம் ஜைடி வழங்க உத்தரவிட்டார். நேற்று காலை 8 மணிக்கு பிராயில் உள்ள அவரது வீட்டிலிருந்து ஜலான் சுல்தான் ஹமாட் ஷாவில் உள்ள MACC அலுவலகத்திற்கு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட ராமச்சந்திரன் 1 மணி நேரத்திற்கு பிறகு கைது செய்யப்பட்டார். இதனிடையே ராமச்சந்திரன் மீதான விசாரணையின் விவரங்கள் வெளியிடப்படவில்லை. அதேவேளையில் தைப்பூச தங்க ரதம் வாங்கும் தொடர்பிலான நிதி முறைகேடாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.